மருந்து குடிப்போமா? மருந்து பாரு, மருந்து எப்படி குடிக்குதுன்னு பாரு. செல்லம் இந்த மருந்து குடிக்கிறாங்க.
இங்க காட்டுங்க, மருந்து காட்டுங்க. ஆ கொடுங்க கொடுங்க.
முள்ளு முள்ளு முருங்கை கீரை சூப்பு குடிச்சிருங்க, குடிச்சிருங்க, குடிச்சிருங்க. ஏய் வெரி குட் தம்பி, கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ஏ குடிச்சிருங்க. Very good, very good.
ஜட்டியே போடாம இருக்காரு
சமங்கால் போடுங்க, சமங்கால் போடுங்க. மருந்து குடிக்கலாமா? நல்லா இருக்கா? குடிச்சிட்டுங்க. ஆக்காமீங்க, சளிக்கு நல்லது, தங்கத்துக்கு. குடிச்சிருங்க, குடிச்சிருங்க. கண்ணை மூடிட்டே குடிச்சிடணும், கண்ணை மூடிட்டே. ஆக்காமீங்க, ஆக்காமீங்க. வெரி குட். கிளாப் பண்ணிக்கோங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்க கிளாப் பண்ணிக்கோங்க. இந்தாங்க, ஆக்காமீங்க. வெரி குட். குடிச்சிருங்க. ஏய் எவ்வளவு அழகா மருந்து குடிக்கிறாரு. என்ன இவ்வளவு மருந்து குடிச்சிட்டே இருக்காரு. போதும், வெரி குட். சஞ்சய் மருந்து குடிச்சிட்டா சஞ்சய், உன் வாயில வாங்கி கொடுக்க சொல்றேன்.
சுஜய்க்கு. இது வந்து சாக்லேட் மாதிரி. எவனா குடிச்சிட்டாங்கன்னா நீயும் குடிச்சிடணும். எப்பா அவன் அவன் என்ன திருப்பி கேட்குறான்? ஐயோ, இது என்ன மருந்து? தூதுவளையா?
இது முள்ளு முருங்கை. பவுனி வாமா,
இந்த ஒரு மூத்தவர் கொஞ்சம் இந்த அவருக்கு தான் முடியலன்னாரு, அவர் கொஞ்சம் கொடுங்க. அம்மா இந்த அவர் கொடுங்கம்மா மூத்தவருக்கு.
மருந்தை மட்டும் கொடுக்க வச்சுக்கம்மா.
டேய் வாடாங்க. சூப்பர் அடி தங்கம், Very good.
அப்பா நான் குடிச்சிட்டேன்ப்பா. வா நீ வா.
நான் காலை பிடிச்சிக்கிறேன், சஞ்சய் காலை. சங்கலை கொடுப்போம், சங்கலை கொடுப்போமா?
வீரியம்.